வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதல் இடங்கள்ல மழை பொழிந்திருக்கிறது. அப்போ இன்றைக்கு எதிர்பார்த்ததை விட கூடுதல் இடங்கள்ல தான் மழை. எதிர்பார்த்திருப்பது பரவலான மழை. கண்டிப்பாக இன்றைக்கு பரவலான மழை இன்றைக்கு ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை மாலை கிடைக்க இருக்கிறது. மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை வரை. அதே போல நாளை ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்கு தினத்தன்று மாலையில, இரவிலே, அன்று நள்ளிரவிலே, அடுத்த நாள் திங்கட்கிழமை 4ஆம் தேதி அதிகாலையிலையும் நல்ல மழை பொழிவு. இப்படியே தினசரி மழைதான். நேற்றைக்கு மழை பொழிந்த இடங்களை பார்த்தீங்கன்னா பல இடங்களிலே கன மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. குறிப்பாக அரியலூர் மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கு. கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் 99 மில்லிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழை. மணல்மேடு 64 மில்லிமீட்டர். காவிரி கரையோரம் கடலூர் மாவட்ட எல்லையோரம் இருக்கக்கூடிய மணல்மேடு 64 மில்லிமீட்டர். மயிலாடுதுறை 43 மில்லிமீட்டர், சீர்காழி 43 மில்லிமீட்டர். மேலும் ஆனைக்காரன் சத்திரம் கொள்ளிடத்தில் கொஞ்சம் குறைவான மழை பாருங்க. மயிலாடுதுறையும் சீர்காழியும் அதிக மழை, அதற்கு வடக்கே கொஞ்சம் அந்த இடத்துல ஒதுக்கி இருக்கு. ஆனால் நேற்றைக்கு நல்ல மழை பொழிந்தது. இப்படி கடலூர் மாவட்டத்தில் 13 14 சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் மழை பொழிந்திருக்கு. குறிப்பாக நெய்வேலி, அந்த உளுந்தூர்பேட்டை இடைப்பட்ட பகுதி, பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதி. அதே போல அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம், மீன் சுருட்டி பகுதிகளில் 11 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. ஜெயங்கொண்டம், கங்கை கொண்ட சோழபுரம், அந்த கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் மீன் சுருட்டி, அதே போல் அதன் சுற்று வட்டார பகுதி எல்லாமே, அதாவது வீராணம் இந்த பகுதி எல்லாமே. ஆக அந்த சுற்று வட்டாரத்தில் 5லிருந்து 12 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை. சென்டிமீட்டரில் 130 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. டெல்டாவிலும் மன்னார்குடி அருகே இருக்கக்கூடிய மேலவாசல் 3 சென்டிமீட்டர் மழை. இன்னும் திருவாரூர் மாவட்ட மழைப்பொழிவு பொழுது விடிந்ததும் கிடைக்கப்பெற்றதும் அறிவிக்கிறேன். நாகப்பட்டினம் மாவட்டம் சென்றதும் அப்படியே செயலிழந்து விட்டது. இருந்தாலும் வடக்கு பகுதி, மயிலாடுதுறை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, காரைக்காலை ஒட்டிய பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கு. திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி, கும்பகோணம் உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்ட பகுதி இதெல்லாம் நிறைய மழை பொழிவு. நேற்றைக்கும் சேலத்தில் தொடங்கிய மழை, சேலத்தில் எடப்பாடியிலையும் மழை, அங்கேயே 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர்லாம் மழை பெய்ஞ்சிருக்கு. அங்கேயே எடப்பாடி 13 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. சங்கரிதுர்க் 12 மில்லிமீட்டர், ஆத்தூர் 11 மில்லிமீட்டர் மழை. இதெல்லாம் நேற்றைக்கு தொடக்கம்தான். இதெல்லாம் ஒரு மழையை எதிர்நோக்கி இருக்காதீங்க. ஆனால் அறுவடை செய்யக்கூடியவர்கள் பல்வேறு பணியை, அதாவது விதைப்பு, நடவு, அறுவடை மற்றும் உலர்த்துதல், குறிப்பாக விதைக்காக தானியங்களை பக்குவப்படுத்துவர்கள், உலர்த்துவர்கள்லாம் முன்கவனமாக இருக்க வேண்டும் சொல்லியிருந்தோம். அதே போல் நேற்றைக்கு மழை. அதே போல் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்றைக்கு நல்ல மழை. இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கன்னியாகுமரியில் உருவாகி மேற்கு தொடர்ச்சி மலை தேனியில் தீவிரமடைந்து, தேனிக்கும் கன்னியாகுமரி இடையில தீவிரமடைந்து, தூத்துக்குடிக்கும் பொழிந்து, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரத்திற்கு பொழிந்து, பிறகு புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு பொழிந்து, கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை காத்திருக்கு. இன்றைக்கு டெல்டாவிற்கு மிக கனமழை பொழிவு கூட இருக்கலாம். நேற்றைக்கு 10 சென்டிமீட்டர் பெய்திருப்பது போலவே இன்றைக்கு டெல்டாவிலே அது அமையலாம். நேற்றைக்கு கடலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிறைய மழை பொழிவு பொறுத்த டெல்டாவின் பிற பகுதிகளில் இன்றைக்கு அமையலாம். அதே போல இன்றைக்கும் மழை இல்லாத நாள் இருக்காது. ரெண்டாவது நாள் மழை கடலூரில். இப்படியே 10 நாள் பெய்தா என்ன ஆகும்? இரவில் கண்டிப்பாக 10 நாட்களுக்கு உங்களுக்கு இரவு வந்தால் மழை, அதுக்கு பிறகும் மழை இருக்கு. நான் சொல்றது 10 நாட்களுக்குள்ள வானிலை அறிக்கை சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தீவிரமடையுது 2 நாள் கழிச்சு. கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி, தருமபுரி அடுத்து தீவிரமடையுது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு. நேற்றைக்கே ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதியில் கனமழை. இன்றைய மழைப்பொழிவு முதல்ல மதியம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களில் தொடங்கும். அதே நேரத்தில் டெல்டாவில் கூட இன்றைக்கு மதியம் கொஞ்சம் மிரட்டும், ஆங்காங்கே மிரட்டும். ஏன்னா காற்று சுழற்சி உருவாயிடுச்சு, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாயிடுச்சு. மதியத்தில் வெப்பத்தை லேசாகி மேலெழுந்த உடனேயே உடனடியாக இன்ஸ்டண்டாக உடனடியாக உடனுக்குடன் உடனடி மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு மதியத்திலேயே டெல்டாவில் தூறல் விழலாம். மதியம் 12 மணிக்கு மேலேயே டெல்டாவில் மேகமெல்லாம் கருக்க தொடங்கிடும். மதியமே தொடங்கிடும். ஆனால் மதியம் பெரிதா பெய்யாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மதியம் தொடங்கும் மழை பெரிதாக இருக்காது. ஆனால் மதியமே மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் புதுக்கோட்டைக்கு தெற்கே மதியமே கனமழை பொழிவு தெரிகிறது. மதியம் 2:30 மணி 3 மணிக்கெல்லாம் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களுக்கும் டெல்டாவில் ஆங்காங்கேயும் மதிய மழைப்பொழிவை தொடங்கும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மதியமே வலுத்த மழைப்பொழிவு தெரிகிறது 2 மணி 3 மணிக்கெல்லாமே. இதுல மதுரைக்கு இன்றைக்கு காற்றுடன் கனமழை இருக்கு, முன்னெச்சரிக்கை தேவை. மதுரை மாநகரில் போக்குவரத்தை பாதிக்கும் அளவிலே மழை பொழிவு இன்றைக்கு மாலை இருக்கிறது. மதுரை மட்டுமல்ல, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் அதே போல விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திலையும், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை, விளாத்திக்குளம், விருதுநகர் மாவட்டத்தோட அருப்புக்கோட்டை மற்றும் திருச்சுழி, அது அப்படியே கடலோரம் இருக்கக்கூடிய பகுதிகளும், பெருநாளி உள்ளிட்ட ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணையும் இடத்திலையும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, மத்திய பகுதிக்கே இன்றைக்கு நல்ல மழை இருக்கு. இந்த மதிய மழை மாலையில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கு வரும். டெல்டா மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள்லையும் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அங்க தொடர்ந்து உடனே இங்க வந்துடாது. தென் மாவட்டங்கள்ல மழை மாலையும் தொடரும், மதுரையில் மாலையும் தொடரும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரத்தில் மாலையும் தொடரும். அதே நேரத்தில் திருச்சி மற்றும் கரூர், நாமக்கல், சேலம் மாவட்டங்களில் மாலை தொடங்கி தீவிரமடையும். பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே டெல்டாவிற்குள் வந்து மாலை 6 மணிக்கு மேல் மிக கன மழை பொழிவு காத்திருக்கிறது. டெல்டாவில் இருந்து விழுப்புரம் வரைக்கும், அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இத்தனை மாவட்டங்களுக்கும். அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும், நாமக்கலுக்கும், நீலகிரிக்கும், கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கெல்லாம் நள்ளிரவிலே மழை தெரிகிறது. முன்னிரவிலையும் தெரிகிறது. நள்ளிரவில் இல்லைன்னா கூட முன்னிரவில் தெரிகிறது. ஆனால் நம்பர் 1 மழை தென்கடலோரம், தென் மாவட்ட உள்பகுதிகள், டெல்டாவிற்கு அடுத்தபடியாக இருக்கிற உள்பகுதி சேலம் வரைக்கும் அனைத்து வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகள், இறுதியாக நள்ளிரவிலே அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகள், சென்னை உள்ளிட்ட புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் நள்ளிரவிலே போய் மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதிகாலை வரை மழை தொடரும். இப்ப சொல்லியிருக்கிறதெல்லாம் இன்றைக்கு ஒரு நாளைக்கு தான் நடக்க போறதை சொல்லியிருக்கிறேன். இப்படித்தாங்க தினசரி, இப்படித்தான் தினசரி. நாளை ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதி கன்னியாகுமரி முதல் புதுச்சேரி வரைக்கும் மாலையே தொடங்கினோம், முன்கூட்டியே தொடங்கினோம். நாளைக்கு ஆடிப்பெருக்கு கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுதே மழை தூறல்கள் விழலாம் மதியத்திலேயே டெல்டாவிலே. ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் டெல்டா உட்பட தென் மாவட்டங்கள் உட்பட கரூர் உட்பட, அதாவது திருச்சி, குறிப்பாக காவிரி கரை புரண்டு ஓடக்கூடிய மாவட்டங்கள்ல தான் ஆடிப்பெருக்கு மிக விமர்சையாக இருக்கும். அந்த மாவட்டங்கள்ல நாளைக்கு மாலையில் கனமழை காத்திருக்கு. கரூர், அதாவது மேட்டூர் முதல் கோடியக்கரை முனை வரைக்கும், மேட்டூர் முதல் பூம்புகார் வரைக்கும், மேட்டூர் முதல் பழையாறு மற்றும் பிச்சாவரம் வரைக்கும், இது எல்லாமே காவிரி கடலில் கலக்கக்கூடிய இடம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு நாளை மாலை காத்திருக்கிறது. திருநெல்வேலி முதல் புதுச்சேரி வரைக்கும் நாளை மாலை கனமழை இருக்கு. மதுரை, திருச்சி, டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர் எல்லாமேங்க. எதையும் நான் சொல்றதுக்கு ஒதுக்கலை. தயவு செய்து இன்றைக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க, வந்த மழை எங்களுக்கு ஒதுக்கிட்டு சார். வேண்டாம் சார், இந்த கவலையே வேண்டாம். நான் என்ன சொல்லியிருக்கிறேன், மழையை எதிர்பார்க்காதீர் 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும், ஆனால் பெய்யும். அதை போய் எதிர்பார்த்து மனவேதனைப்படாதீர், ஒதுக்கினான்னு சொல்லியிருக்கிறேன். 2ஆம் தேதியிலிருந்து வெளுக்கும் மழை, இடி மின்னலுடன் மழை, தினசரி மழை. 2ஆம் தேதி ஒதுக்கினால் கூட 3ஆம் தேதி சேர்த்து பெய்துவிடும். 2ஆம் தேதியே பெய்யும். ஒருவேளை ஏதாவது ஒரு சில இடங்களை ஒதுக்கும். ஏன்னா 95% பெய்தாலும் ஒரு 5% ஒதுக்கினாலும் ஒரு பிரச்சனை தானே. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு 75% இடங்களில் மழைப்பொழிவை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கிறேன். ஒரு 25% ஒதுக்கினால் நாளை அந்த 25% இடங்களில் பெய்துவிடும். திங்கட்கிழமை இருக்குது, செவ்வாய் இருக்குது, இப்படியே 10ஆம் தேதி வரை இருக்குது. படிப்படியாக மேற்கு மாவட்டங்களில் தீவிரமடையும். கடலோர மாவட்டங்களில் 8ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் தீவிரம் குறைந்து இருந்து கொண்டிருக்கும். ஆனால் மேற்கே தீவிரமடையும். கேரளா கர்நாடக எல்லையோரத்திலையும், கேரளா கர்நாடக எல்லையோரத்தில் அன்றைக்கு தீவிரமடைனா இன்றைக்கு இல்லை என்று சொல்லவில்லை, இன்றிலிருந்து இருக்கும், தொடரும் என்று சொல்லலாம். தொடரும், தீவிரமாக தொடரும் என்று சொல்லலாம். கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். வானிலை அப்டேட்ஸ் அவசியம். தூறல் விழுந்ததும் இந்த வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றிக் கொள்ளுங்கள். உங்களுடைய விவசாயத்திற்கு தேவைப்படும் லாபத்திற்கு கை கொடுக்கக்கூடியதுதான் வானிலை. வானிலை அறிந்து விவசாயம் செய்வதும் திட்டமிட்ட வேளாண்மை செய்வதற்கும் வானிலை மிக மிக அவசியம். அப்டேட்ஸ் அவசியம். அப்டேட்ஸ் அறிந்து, மாறுதல் அறிந்து, துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட நீங்களும் உங்களுக்கு அருகில் உள்ளவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி.